அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் அல்லாஹுடைய பள்ளியிலே அல்லாஹ் தாலா நிற்க வைத்திருக்கின்றான். நம்ம ஒவ்வொருக்கும் பொறுப்பு இருக்கு. இந்த நாள் வந்து குடியரசு தினம் அப்படின்றத விட ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அவங்களுடைய அந்த பொறுப்பை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயங்களை வந்து எந்த எதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த நிர்வாகத்துடைய விஷயத்தை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குடியரசு தினத்தை வந்து சரிய அதாவது கொண்டாடப்படுகிறது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், சஹாபாக்கள் எல்லா விஷயத்துக்கும் வந்து முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க. பெரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மள தொழுகைக்காக வேண்டியோ அல்லது நோன்புக்காக வேண்டியோ இதுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கல, அப்படிதானே? இந்த நாட்டை எப்படி வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும், மக்களுக்கு மத்தியில ஆட்சியாளர்கள் எப்படி நீதமாக நடக்கணும் அப்படின்ற விஷயத்த சொன்னது மட்டுமல்லாம செய்தும் காட்டினாங்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல இரவுல வந்து ரோந்து பணியில வருவாங்க. ஒரு ஆட்சியாளர் இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி பலவிதமான விஷயங்கள்ல பலவிதமான முன்மாதிரிகளை செஞ்சு காமிச்சாங்க. அதுல ஒண்ணு ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுவான்னு சொன்னா இரவு நேரத்துல ரோந்துல வருவாங்க. அதான் இன்னைக்கு நம்ம கர்சப்பட்டில் இருக்கிறோம். எந்த தெருவுல என்ன விஷயம் நடக்குது, ஐயா ஒரு அநியாயம் நடக்குதா, இல்லை யாராச்சும் நம்ம ஊர் யாராச்சும் என்னது திருடர்கள் கொள்ளையர்கள் யாராவது வந்துட்டாங்களா, இல்லை யாராச்சும் ஏதாவது வீட்டில் வந்து உணவு இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லை யாராச்சும் நோயாளியாக இருக்கிறாங்களா, இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது ஒவ்வொரு ஆட்சியாளர், அந்த ஊருடைய தலைவர், அதே போல் வந்து யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு இருக்கிறதோ அவங்க வந்து எடுத்து செய்யணும். இதை ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காட்டுறாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஜனாதிபதியாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு நாள் நகர் வளத்துக்கு வராங்க. அப்போ ஒரு ஒரு குடிசை இருக்கு, அந்த குடிசை கிட்ட போறாங்க. அந்த குடிசை இருக்கு, அந்த குடிசையில பார்த்தோன்னு சொன்னா ஒரு அம்மா உட்காந்து சமையல் ஆக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு கிட்ட போய் பார்க்கறாங்க. கிட்ட பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த சட்டையில ஒண்ணுமே இல்லை, வெறும் சவுண்டு மட்டும் கேட்குது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. இல்லை, எங்ககிட்ட எங்க எங்க புள்ள இந்த குழந்தைங்கள்லாம் அதாவது பசியின் காரணமாக அழுதுட்டு இருக்காங்க, என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல. அதனால நான் என்ன பண்ண சொன்னா ஒரு பாவனை காட்டுறேன், என் பிள்ளைங்களுக்கு வந்து அம்மா வந்து சமையல் செஞ்சுட்டே இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துல கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பாவனை செஞ்சுட்டு இருக்கேன். இதை கேட்டு என்னோட பிள்ளைகள் என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னா அந்த பசியிலே படுத்து தூங்கிடுவாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ஜனாதிபதி, ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி. அவர் வந்து கேட்கிறாரு, நீங்க உமர், அதாவது உமருடைய ஆட்சி காலம், இது உமருடைய ஆட்சி காலம், நீங்க உமர் இல்ல உமர் நீங்க வந்து முறையிடலாமா, முறையிட வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது, எங்களுடைய நிலைமை உமர் அலி அல்லாஹ்வுக்கு வந்து எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உமர் திருப்பி கேட்குறாங்க, உமர் அலி அல்லாஹ் பலவிதமான நாடுகளை நகரங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, உங்களுடைய நிலைமை அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாஹ் உமர் வந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும், இந்த ஆட்சியாளர் உமர் வந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். ஏன்னு சொன்னா இவ்வளவு சின்ன சின்ன நாடு இதே வந்து சரியான முறையில கட்டுக்கோப்பில் கொண்டு கொண்டு வரலன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆட்சியாளராக இருப்பாரு அப்படின்னு சொல்லி உமர் அலியா வந்து உணர்த்துறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹசரத் உமர் அலி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க, தன்னுடைய அரசுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த கருவூலத்தை கருவூலத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை கொண்டு வராங்க, கொண்டு வந்து அந்த மூதாட்டிக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஜனாதிபதியுடைய அந்த விஷயத்தை என்ன பண்ணா புரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்தியாவில் இருக்கிறோம், இந்தியாவில் வந்து என்னது முதலமைச்சர் இருக்கிறாங்க, அதாவது என்னது பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு. அதே போல் அவர் கீழே வந்து ஒவ்வொரு நாடா ஒவ்வொரு மாநிலமாக பிரித்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நாம எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே வந்து வேலை செய்யக்கூடிய பல விதமான அமைச்சர்களை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊருக்கும் தலைவர்கள் இருக்கிறாங்க, அது போல வந்து செக்ரட்டரி இருக்கிறாங்க, பலவிதமான விஷயங்கள் இருக்கு. அப்ப இவங்க எல்லாரும் அவங்களுடைய அந்த விஷயத்தை, அதாவது அவங்க கொடுக்கப்பட்ட அந்த பணிகளை, கொடுக்கப்பட்ட அந்த நிர்வாகத்துடைய அந்த விஷயத்தை வந்து புரிஞ்சு அதன்படி நடப்பது தான் இந்த குடியரசு தினத்துடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாமும் நமக்கும் அது மாதிரி ஏதாச்சும் பொறுப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னா நாமும் அது மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.